2009 தான் அதிகமாக தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களத்திலே இறக்கி இம்முறை நாங்கள் ஒரு அடையாளத்தை உண்டாக்குதல். ஆனால் நாங்கள் ஒரு சுதந்திரமான தமிழர்களாக எங்களுக்கான நடந்தது இன அழிப்பு தான். அண்மையில காசாவில கமாஸ் இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற யுத்தத்துல கூட தென்னாப்பிரிக்கா அங்க நடக்கிறது ஒரு இன அழிப்பென அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை வரையும் கொண்டு செல்றார். இப்பொழுதும் கூட எங்களிடமிருந்து ஒரு வலிமையான அணியாக நாங்கள் எங்களுக்கு நடந்தது என்று சொல்வதற்கான சரியான தாக்கம் எங்களிடம் இல்லை. உங்களுக்கு நாங்கள் 1 லட்சம் தாரம் 2 லட்சம் தாரம் என்று சொல்லிட்டு போற அளவில் இருக்கே தவிர, ஆனால் அவர்களுக்கு நடந்தது இனிமேல் நடக்காது இன்றைக்கு சில விஷயங்களிலிருந்து நீங்கள் தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கிறீர்கள். சிலருக்கு போராட்டத்தினுடைய வழிகள் தெரியாமல் போகிறது, அல்லது போராட்டத்தினுடைய கடந்த கால வரலாறுகளில் அவர்களுடைய மனங்களுக்கு கொண்டு செல்லப்படுவது.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
நான் நினைக்கிறேன் அவர்கள் தலைப்பை தராதபடியாக கொஞ்சம் தேடலுக்கு டைம். அதில் முதலாவது ஆளாக கூப்பிட்டபடியாக நான் டக்குன்னு சொல்லவும் வேணும். அவர் சரியாக சொல்லாட்டிக்கு எனக்கு பிறகு வாராக்கள் வடிவாக சொல்லிக்க அவருக்கு தெரியான்னு சொல்றீங்க எடுத்துருவீங்க நீங்கள். அவன் நான் எனக்கு கேட்டு கேட்டுட்டு போன நல்ல தானே. சரி, நான் இப்போ நிகழ்காலத்தில் பிரசிடென்ட் எலெக்ஷன், இந்த நாட்டில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்குது. இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறுபட்ட அரசியல் கருத்துக்கள் மக்கள்கிட்ட இருக்குது. தமிழ் மக்கள் இந்த முறை புதிதாக ஒரு சிந்தனையை வைத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் வேறொரு சிந்தனையை வைத்திருக்கலாம், இன்னொரு சிலர் இன்னொரு வகையான சிந்தனைகளை வைத்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் என்னுடைய கருத்து, அது என்னுடைய சிந்தனையாக இருப்பது, ஒரு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களத்தில் இறக்கி இம்முறை நாங்கள் ஒரு அடையாளத்தை உண்டாக்குதல் என்ற எண்ணத்தை கொண்டிருப்பது. அதுக்கான காரணம், கடந்த 82ஆம் ஆண்டில் இருந்து நாங்கள் இந்த தேர்தல்களில் வாக்களித்து வாக்களித்து வந்திருக்கிறோம். ஆறு ஒரு தென்பகுதி ஜனாதிபதி வேட்பாளர். ஆனால் அவர்களால் எங்களுக்காக நடைபெற்ற காரியங்கள் எது என்ற கேள்வி இருக்கு. 2000 யுத்தம் முடிந்த பிறகு 2009 வரையும் நாங்கள் ஒரு விடுதலை உணர்வோடும் எங்களுக்கான ஒரு விடுதலை கிடைக்கும் என்ற எண்ணங்களோடும் ஒரு ஆயுத வழி போராட்டத்துக்குள் வாழ்ந்தவர்கள். அதிலிருந்து நாங்கள் வாழ்ந்த காலத்தில் திடீரென்று நாங்கள் 2009க்கு பிற்பாடு அந்த ஆயுத வழி போராட்டம் மௌனிக்கப்பட்டு நாங்கள் ஒரு அரசியல் வேறு வகையான ஒரு சிந்தனைக்குள் தள்ளப்பட்டிருந்தோம். ஆகவே இந்த அரசியல் ரீதியான கட்சி ரீதியான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுற பொழுது 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தோம். பிறகு அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனாவை கொண்டு வந்தோம். பிறகு சஜித்துக்கு வாக்களித்தோம். பிறகு டலசுக்கு வாக்களித்தோம். எல்லாத்திலும் நாங்கள் அடைந்ததுகள் எதுவும் இல்லை என்ற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் அதில் தோற்று போனது தான் அதிகம். அதனால தான் நாங்கள் இம்முறை எங்களுடைய மக்கள்கிட்ட இருக்கிற எண்ணமும் நாங்களும் இவ்வளவு காலமும் கண்ட தோல்விகளின் அடிப்படை, அந்த தோல்வி அல்லது அதில் நாங்கள் அடைந்த பெறுபேறுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கான காரணம் என்ன? ஒன்று, அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு நபர் அல்ல, ஒரு சாதாரணமாக எங்களோட ஒவ்வொரு வீடுகளிலும் ஆறு ஒருவர் யுத்தத்தில் இறந்திருக்கிறார். அது போராளியாக இருந்திருக்கலாம், அல்லது தனிப்பட்ட நபராக இருந்திருக்கலாம், அல்லது அவர் ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் யுத்தத்தின் வலி என்பது ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கு. ஒவ்வொரு குடும்பங்களிலும் யுத்தத்தினுடைய தாக்கம் இருக்குது. இந்த யுத்த தாக்கமும் அந்த யுத்தத்துக்கு பிற்பாடு அவர்கள் இந்த ஒவ்வொரு வீடுகளிலையும் இருக்கிற வலிகளை வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலில் 2009 தான் அதிகமாக தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக இந்த நாட்டில் பதிவு செய்யப்பட்டது. அது குறிப்பாக மறைந்த பேராயர் ராயப்பு யோசப் அவர்களுடைய 2009க்கு முற்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் இலங்கை என்ற ரிப்போர்ட்டும் 2010க்கு பிற்பட்ட ரிப்போர்ட்டையும் ஒப்பிட்டு கிட்டத்தட்ட 1,46,600 சொச்ச பேர் கொன்றளிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டிருக்கலாம் என்ற அந்த தகவலை சரியாக புள்ளிவிவர ரீதியாக ஒப்படைத்தவர் மறைந்த பேராயர். அதனால் இந்த உலகத்திலே அது ஒரு பெரிய ஒரு ஆவணமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய ரட்னர், ஜஸ்டின் சூகா, இன்னும் ஒருவர், அவர்கள் மூவர் இலங்கை வந்து நேரடியாகவும் தங்களுடைய ஆய்வுகளை செய்திருந்தார்கள். அவர்கள் முள்ளிவாய்க்கால் வரையும் கூட சென்றிருந்தார்கள். அவர்களுடைய ஆய்வின்படி அவர்களும் கிட்டத்தட்ட 40,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் ரிப்போர்ட்டை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒரு சுதந்திரமான தமிழர்களாக எங்களுக்கான நடந்தது இன அழிப்புத்தான் என்று சொல்வதற்கான, அதனை கொண்டு போய் நிறுவுவதற்கான வழி இப்பொழுது 15 வருடங்களாக எங்களுக்கு கிடைக்கிறது. அண்மையில் காசாவில் கமாஸ் இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற யுத்தத்தில் கூட சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா அங்கே நடக்கிறது ஒரு இன அழிப்பென அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை வரையும் கொண்டு செல்கிறார்கள். அதனை ஒரு நீதிமன்றம் வரை ICCக்கு கொண்டு போகிற அளவுக்கு அவர்கள் தங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதே போல சில நாடுகளில் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த எங்களுக்கான வழியை நாங்களாவது சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு. இப்போ குறிப்பாக எங்கள்கிட்ட ஒரு 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழர்கள்ட்ட ஒரு 3-4 லட்சம் குடும்பம் என்று வைப்போமே. குறிப்பாக நான் ஒரு எழுமாற்றாக சொல்றது, 4 லட்சம் குடும்பமாக இருந்தால் குடும்பத்துக்கு ஒருவர் எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்று ஒரு வாக்களிப்பாராக இருந்தால் இதை நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்ற ஒரு செய்தியாக, எங்களுக்கு நடந்தது இந்த மண்ணில் இன அழிப்பு, இதுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். வேண்டாம், எங்கள்கிட்ட இருந்த ஒரு சுதந்திரமான விசாரணை இதுவரைக்கும் செய்யப்படவில்லை, சர்வதேச ரீதியாக செய்யப்படவில்லை. அப்போ நாங்கள் எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்று சொல்வதற்கு ஒரு சட்ட ரீதியான வாக்கின் மூலமாக நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் இறக்கி அந்த வாக்கின் மூலமாக எங்களுக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று சொல்லுகிற ஆக குறைந்தது ஒரு 4 லட்சம் குடும்பங்கள் ஒரு வாக்கு 4 லட்சம் வாக்களித்தாலே அது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். உலகத்தினுடைய கதவுகளை தட்டும், சிந்தனைகளை திறக்கும் என்பது என்னுடைய கருத்து, நான் பல இடங்களில் ஆராய்ந்த கருத்து. அதே போல வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்களுடைய மண்ணிலே அதிகம். ஆனால் அவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. எனக்கு தெரிந்து கிளிநொச்சியில் பாரதிபுரம், கிருஷ்ணபுரம், பொன்னகர் பகுதிகளில் சில குடும்பங்கள் குடும்பமாகவே இல்லை. அவர்களை இந்த இதில் பதிய இல்லை, பதிகிறதுக்கு ஆட்கள் இல்லை. காரணம், அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட மிஞ்ச இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் போய் அவருக்காக பதிவு செய்ய தயாரில்லை. 6 பேர், 5 பேர், 4 பேர் கொண்ட குடும்பங்கள் குடும்பமாகவே பங்கரோடு மூடப்பட்டு போயிருக்கிறார்கள். நான் இது போன மாகாண சபை இருந்த நேரத்தில் முதலமைச்சரிடமும் நான் அந்த கோரிக்கையை எழுத்து மூலமாக முன்வைத்திருந்த நாங்கள் வடக்கிலும் கிழக்கிலும் 2 பல்கலைக்கழகங்களையும் இணைத்து எங்களுக்கு நடந்த இந்த புள்ளி விவரங்களை தேடி ஒரு பட்டியலை தயாரிக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இப்பொழுதும் கூட எங்களிடமிருந்து ஒரு வலிமையான அணியாக நாங்கள் எங்களுக்கு நடந்தது என்று சொல்வதற்கான சரியான தாக்கம் எங்களிடம் இல்லை. இப்போ இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விஷயத்திலையும் உங்களுக்கு நாங்கள் 1 லட்சம் தாரம், 2 லட்சம் தாரம் என்று சொல்லிட்டு போகிற அளவில் இருக்கே தவிர, ஆனால் அவர்களுக்கு நடந்தது இனிமேல் நடக்காது, அதுக்கான ஒரு நீதி இருக்குதா என்பது இல்லை. ஆகவே இந்த தேர்தல் ஊடாக ஒரு பொது வேட்பாளரை இறக்குவதன் ஊடாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேணும். கிட்டத்தட்ட அதில் போராடின அம்மாக்கள் அப்பாக்கள்லேயே 186 பேருக்கு மேலே இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நீதி வேணும் என்பதை வலியுறுத்துவதற்கான ஒரு களமாக நாங்கள் இதனை பயன்படுத்தலாம். மூன்றாவது என்னுடைய கருத்து, நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு பற்றி தான் பேசணும். அது சமஷ்டி அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாருமே அநேகமாக தமிழ் தேசியத்துடன் இருக்கிற கட்சிகள் அதனை வலியுறுத்துகிறோம். 2005ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 2ஆம் தேதி ஒஸ்லோவிலே ஒரு கம்யூனிகேட் எட்டப்பட்டது. அது டெக்ளரேஷன் அல்ல, உடன்பாடு அல்ல, ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு முனைப்பொண்டு ஒரு அஜெண்டா மேசையில் வைக்கப்பட்டது. அதில் எடுக்கப்பட்ட அந்த கம்யூனிகேட் என்பது அதில் விதார் கல்வீசனும் சொல்கையும் அவர்களின் நடுநிலையாளர்களாக இருந்தார்கள். அரச தரப்பில் ஜிஎல் பீரிசும் சில்வா ஹக்கீம் போன்றவர்கள் பேச்சுவார்த்தை குழுவில் இருந்தார்கள். அதே போல் இங்கால பாலாண்ண, தமிழ்ச்செல்வண்ண அவர்களோடு சேர்ந்த குழுவினர் இருந்தார்கள். ஆனால் அந்த குழுவிலே அன்றைக்கு அந்த கம்யூனிகேட்டாக எடுக்கப்பட்ட விஷயம், நாங்கள் வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களுடைய பூர்வீக நிலம், மரபு வழி தாயகம். அந்த மரபு வழி அவர்களுடைய மரபு வழி தாயகத்தில் இணைந்த வடகிழக்கில் அவர்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையை அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு பற்றி பேசுவது என்ற ஒரு கம்யூனிகேட் எடுக்கப்பட்டது. இது ஒரு நிகழ்ச்சி நிகழ், இது டெக்ளரேஷன், ஒரு உடன்பாடு அல்ல, இது ஒரு நிகழ்ச்சிகளுக்காக மேசையில் கொண்டு வரப்பட்டது. இதனை அப்போது இருந்த ஜனாதிபதி வேட்பாளராக 2005 இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொன்னார், நான் இந்த ஒஸ்லோ கம்யூனிகேட்டின் படி பேசுவதற்கு தயார், ஆனால் இப்பொழுது அவர் பேசுவதற்கு தயாராக இல்லை.
பலரும் பல விடயங்களை சொல்றார்கள். ஆனால் யாருடைய கோரிக்கைகளை நம்பக்கூடிய அளவில் எங்களுக்கான செய்திகள் தரப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. இதனைத்தான் அண்மையிலே நாங்கள் எங்களுடைய கட்சியிலும் பேசப்பட்டது. சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு பற்றி அல்லது சமஷ்டி அடிப்படையில் அதிகாரங்களை மீண்டும் பறிக்க முடியாமல் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வொன்றுக்கு இணைந்த வடகிழக்கில் பேசுவதற்கு தயாரிந்த எந்த வேட்பாளர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாரோ அவருடைய கருத்துக்கள் தொடர்பில் நாங்கள் பரிசீலிக்க தயார் என்ற கருத்தையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதனால்தான் அப்படி ஒன்று வந்தால் பார்க்கலாம், இல்லையோ எங்களுடைய கோரிக்கை என்பது சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதையும் வலியுறுத்தி இந்த முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படையில் மிக முக்கியமாக சர்வதேச சமூகம் இன்றைக்கு பலரும் ஓடி திரிஞ்சு ஏன் நீங்கள் பொது வேட்பாளர் நிறுத்துறீங்க என்று கேட்கிற அளவுக்கு ஒரு களம் இருக்கின்றால் காரணம் இது சர்வதேச சமூகத்துக்கும் ஒரு அழுத்தம். ஏன்னா மக்களுடைய ஜனநாயக ஆயுதமான வாக்குச்சீட்டு அங்கு பலம் பெறும். எங்கள்கிட்ட இப்போ துப்பாக்கி இல்லை, நாங்கள் துப்பாக்கி தூக்கினாக்கள், ஆனால் இப்போ துப்பாக்கி எங்கள்கிட்ட கையில் இல்லை. தமிழீழம் கேட்ட நாங்கள் சில வேளை அது கனன்று கொண்டிருக்கலாம், ஆனால் இப்போ நாங்கள் வெளியே சொன்னால் அது எல்லாருக்கும் பிரச்சனை. அதே நேரம் நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதை வலியுறுத்துவதற்கு எங்களுக்காக இந்த நிலைமையை நாங்கள் கேட்கிறோம். ஆகவே இது ஒரு நல்ல களம். இந்த களத்தில் எங்களுடைய கருத்து, நான் கட்சி ரீதியான கருத்தாக இதனை சொல்லவில்லை, இது என்னுடைய ஸ்ரீதரனாக நான் சொல்லுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தினூடாக நாங்கள் அதனை வலியுறுத்துகிறோம். ஆகவே இளைய தலைமுறை இன்றைக்கு சில விஷயங்களிலிருந்து நீங்கள் தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கிறீர்கள். சிலருக்கு போராட்டத்தினுடைய வழிகள் தெரியாமல் போகிறது, அல்லது போராட்டத்தினுடைய கடந்த கால வரலாறுகளில் அவர்களுடைய மனங்களுக்கு கொண்டு செல்லப்படுவதில்லை. அதனால்தான் இது எங்களுக்கு தேவையான ஒன்று என்ற அடிப்படையில் எங்களிடம் இருக்கிற இந்த மிகப்பெரிய ஜனநாயக ஆயுதமான வாக்குச்சீட்டை பயன்படுத்தி நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கூடாக ஒரு செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுவதற்கான ஒரு களமாக இந்த தேர்தலை பயன்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து.